மேலோட்டமாக பார்க்கிறவர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது இதுதான். திருமாவளவன் செய்யாததை தமிழகத்தில் இன்றைக்கு மருத்துவர் ஐயா அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை நான் அடித்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன், அழுத்தம் திருத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ரவிக்குமார் அவர்கள் சொன்னதை போல இந்தியாவில் எந்த கட்சியிலும் இந்த கொள்கை இருப்பதாக தெரியவில்லை. கட்சியின் பொதுச் செயலாளர் ஒருவர் தான், அந்த ஒருவரும் தலித்து தான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் கூட 3 பொதுச் செயலாளர், அதிலே ஒருவர் தலித் அல்லாதவர். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஒரே பொறுப்பாளர் பொதுச் செயலாளர், அந்த ஒருவரும் தலித்து தான். தலித் எழில்மலை, பேராசிரியர் பொன்னுச்சாமி, அதனைத் தொடர்ந்து மூக்கன், இன்றைக்கு வடிவேல் ராவணன். தலித்துகளுக்கு தந்த வாய்ப்பு, கட்சியின் மிக முக்கியமான அதிகாரம் வாய்ந்த ஒரு பொறுப்பு. திருமாவளவன் சொல்லியா இது நடக்கிறது? இப்படியெல்லாம் செய்தால்தான் திருமாவளவனுக்கு நமக்கு இடையிலே நட்புறவு தொடரும் என்று எண்ணியாதை செய்தார். ஆக இந்த சிந்தனைகளை வளர்க்க வேண்டியது, இந்த உணர்வுகளை போற்ற வேண்டியது, பாராட்ட வேண்டியது உண்மையான சமூக அக்கறை உள்ளவர்களின் கடமை. வெறும் அரசியல் ஆதாயம் தான் எனக்கு முக்கியம் என்றால் எத்தனை பேர் என்னிடத்தில் வந்து சொன்னார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? பாமகவுக்கு எதிராக நீங்க இருந்தாதான் எப்பவுமே நீங்க ஜெயிக்க முடியும். ஏன்?